செந்தில் பாலாஜிக்கு தற்பொழுது நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார் ஸ்டாலின் அவர்கள். உண்மைகள் அனைத்தையும் கூறப்போவதாக திடீர் முடிவை எடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. கிட்டத்தட்ட 232 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது வரை நீதிமன்ற காவலில்தான் இருக்கிறார். வேற வழியே இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூற வேண்டும். இல்லை என்றால் முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ஆனால் தற்பொழுது வரை அசோக்குமார் அவர்கள் எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் 16வது முறை ஜாமீன் கேட்டபொழுது நீதிபதி அல்லி அவர்கள் ஜாமீனை மறுப்பு தெரிவித்து விட்டார். மேலும் அந்த வழக்கையும் தள்ளுபடி செய்து விட்டார். இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இதை பற்றி ஆலோசனை செய்ய முடியும் என்று திமுகவின் தலைமை முடிவு எடுத்திருப்பதாக செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் அவரிடம் கூறியுள்ள பொழுது, இனி ஸ்டாலினை நம்பி எந்த ஒரு பயனும் கிடையாது, உண்மைகளை கூறி சரணடைந்து விட வேண்டும் என்பதை மேகலா அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் இன்று இரவு வீடியோ ஆதாரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் உண்மைகளை கூறப்போவதாகவும், இனி என்னால் ஒரு நொடி கூட புழல் சிறையில் இருக்க முடியாது என்று செந்தில் பாலாஜி அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறிவிட்டால் நிச்சயமாக பல பிரச்சனைகள் திமுகவில் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முதலாவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பதவியே பறிக்கப்படலாம். அனைத்து உண்மைகளும் கூறிய பிறகு செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில், மேலும் மிக முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது, நேற்று செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவரின் மூலமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் இருந்து பெறப்படக்கூடிய ஆவணங்கள் மற்றும் முக்கியமான ஃபைல்கள் அனைத்தும் அந்த பென்டிரைவரில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுக கூண்டோடு சிறைக்கு செல்வது கட்டாயமாக நடைபெறும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக.